بسم الله الرحمن الرحيم.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
الرحمن.
அளவற்ற அருளாளன்.
علم القرآن.
இக்குர்ஆனை அவன்தான் கற்றுக் கொடுத்தான்.
خلق الإنسان.
அவனே மனிதனை படைத்தான்.
علمه البيان.
அவனே மனிதனுக்கு பேச்சு விளக்கத்தை கற்றுக் கொடுத்தான்.
الشمس والقمر بحسبان.
சூரியனும் சந்திரனும் அவற்றிற்கு நிர்ணயிக்கப் பெற்ற கணக்கின்படியே இருக்கின்றன.
والنجم والشجر يسجدان.
கிளைகளில்லா செடி கொடிகளும் கொப்பும் கிளையுமாக வளரும் மரங்களும் யாவும் அவனுக்கு சுஜூது செய்கின்றன.
والسماء رفعها ووضع الميزان.
மேலும் வானம் அவனே அதை உயர்த்தி தராசையும் ஏற்படுத்தினான்.
ألا تطغوا في الميزان.
நீங்கள் நிறுப்பதில் வரம்பு மீறாதிருப்பதற்காக.
وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان.
ஆகவே நீங்கள் நெருப்பதை சரியாக நிலைநிறுத்துங்கள், எடையை குறைக்காதீர்கள்.
والأرض وضعها للأنام.
இன்னும் பூமியை படைப்பினங்களுக்காக அவனே விரித்தமைத்தான்.
فيها فاكهة والنخل ذات الأكمام.
அதில் கனி வகைகளும் பாளைகளுடைய பேரித்த மரங்களும்
والحب ذو العصف والريحان.
துளிகள் பொதிந்த தானிய வகைகளும் வாசனை உள்ள மலர் புட்பூண்டு ஆகியவைகளும் இருக்கின்றன.
فبأي آلاء ربكما تكذبان؟
ஆகவே நீங்கள் இரு சாராரும் உங்கள் இரு சாராருடைய இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்?
خلق الإنسان من صلصال كالفخار.
சுட்ட மண் பாண்டங்களைப் போல் தட்டினால் சப்தமுண்டாகும் களி மண்ணிலிருந்து அவன் ஆதி மனிதனை படைத்தான்.
وخلق الجان من مارج من.